கொடைரோடு அருகே இந்திராநகர் கிராமத்தில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த காளியம்மன் பகவதியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையை அடுத்த கொடைரோடு அருகே உள்ள இந்திரநகர் கிராமத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் நூற்றாண்டு பழமை வாய்ந்த காளியம்மன் பகவதியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக காசி, ராமேஸ்வரம், காவிரி, கொடுமுடி உள்ளிட்ட பல்வேறு புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் மற்றும் முளைப்பாரி, மேளதாளம், வான வேடிக்கைகள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து கணபதி ஹோமம், பூர்ணாகுதி, ஆறுகால பிரம்மாண்ட யாக வேள்வி, சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று கடம் புறப்பாடு நிகழ்ச்சியை அடுத்து ஸ்ரீனிவாச சுவாமிகள் மற்றும் சுரேஷ் தினகரன் தலைமையிலான சிவாச்சாரியர்கள் தலைமையில் ராஜகோபுர கலசத்திற்கு புனித நீர் தெளித்தும் கும்பாபிஷேகம் செய்து வைத்ததை அடுத்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அப்பொழுது கருட பகவான் வானில் வட்டமிட்டதை கண்ட பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற விண்ணை முட்டும் அளவிற்கு கோஷம் எழுப்பினர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை விழி கமிட்டியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக.